அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. மூலாதார கணபதியின் அருகிலிருக்கும் வல்லபையாய், அவ்வல்லபையின் இரு வடிவாய் சித்தி புத்தி என்ற இரு தெய்வங்கள் சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு செங்கதிரவன் எழுகின்ற வேளைதனில் சித்தி புத்திதனை கொடுக்கின்ற சித்தனை வாழ்த்த சித்தி புத்தியாய் வந்தமர்ந்தோம் இருவரும். சித்திகள் என்றால் என்ன, புத்திகள் என்றால் என்ன என்ற நிலைக்கு உதாரணமாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி. சித்து என்பது சிவமகா வாலை சித்தனின் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். புத்தி என்பது அந்நூலிலிருந்து வருகின்ற உயர்ஞான உரைகள். இவ்வாறு சித்தியையும் புத்தியையும் இயல்பு நிலையில் அனைவருக்கும் புரிய இவ்வையகமதில் வளம் புரியும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. கேட்கும் வரம் எதுவாயினும் அவ்வரங்கள் வந்து கேட்கும் முன்பே அவற்றிற்கான நல் புண்ணிய நிலைகளையும் ஆசி நிலைகளையும் வழங்கி வரம் வேண்டும் முன்பே வரம் கொடுத்து அவ்வரத்தை மாலையாக அவர்களுக்கு சூட்டி உம் சபைதனில் அமர வைக்கின்ற அமரர் சபை ஆசானே நீர் வாழி. ஆனால் வந்து கேட்டோம், சிவமகா வாலை சித்தனிடம் வந்து கேட்டோம். கேட்கும் முன்பு வரம் கொடுப்பவன் என்று உரைத்தாயிற்று. ஆனால் வந்து கேட்டும் வரம் கொடுக்கவில்லையே சித்தனவன் என்று சிந்தைக்குள் இருக்க உரைக்கின்றோம் சித்தி புத்தியாய். உம் சிந்தை அது தெளிந்து சிவமகா வாலை சித்தனின் சிந்தைக்குள் நீரும் சிவமகா வாலை சித்தனை உம் சிந்தைதனில் நீர் வைக்கின்ற பொழுது அவன் கொடுத்த அருள் வரம் நீர் வேண்டிய வரமும் நீர் வேண்டா நல்வரங்களும் கூட சிவமகா வாலை சித்தனின் அருள் வரத்தால் அவனை சிந்தையில் ஏற்றிய சிவவரத்தால் உமக்கு வழங்கப்பட்டு அதன் மூலம் ஒவ்வொருவரும் தமக்கென்று உரிய வரங்களை பெற்று செல்லும் சிவசபைதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உணர வேண்டும் உம்மை ஒருவரும் உள்ளூர நீரே சிவ அவதாரம், சிவமகா வாலை சித்தனாய் இக்கலியுகமதை மாற்ற வந்த அவதாரம் என்று உம்மை ஏற்று அமர்வோர் யாவருக்கும் உயர்நிலைதனை கொடுத்து அமர்பவனே நீர் வாழி.
சித்துக்கள் வேண்டுமென்று சிலர் வந்து வேண்ட, சிலர் புத்தியது வேண்டுமென்று வேண்ட, அவை அனைத்தையும் வெவ்வேறு தெய்வங்களிடம் வேண்டிக் கொண்டிருக்க ஒவ்வொரு தெய்வமும் காலம் வரும் வரை காத்திருக்கின்றது. ஆனால் இன்று எக்காலமும் எமக்கு தேவையில்லை, அக்கால தேவனையே கட்டி வைத்து ஆள்பவன் நானடா என்று வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மருளால் எக்காலமும் அல்ல வந்து வேண்டுவோர் உம்மை எக்காலமும் மறவாமல் உம்மை சிந்தைக்குள் வைப்பார்களாயின் அவர்கள் வேண்டுகின்ற அனைத்தையும் அந்நொடியே கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று சித்தி புத்தி வாழ்த்துகின்றோம். உயர் சித்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சித்துதனை கொண்டவனே சித்தி வாழ்த்துகின்றோம். உயர் சித்தாய் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சித்தது அமர்ந்திருக்க இவ்வையகமதில் அஷ்டமா சித்து ஆடுபவர்கள் கூட உம் அடிதனில் வந்து அமர்ந்து உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை எங்களுக்கு தரமாட்டீரா, எங்களுக்கு பகிரமாட்டீரா, அஷ்டமா சித்தையும் ஆடியும் எமக்கு அதுக்கு தகுதியில்லையா என்று உம் அடிதனை வணங்கி உம் நூலுக்காக உம்மை இறைஞ்சுகின்ற காலங்கள் விரைந்தோடி வருகின்றன. அவ்வாறு வருகின்ற காலங்களில் உம்மை எவன் தம் நிலைதனை மறந்து உம்மை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றானோ அவன் எச்சித்து ஆடினாலும் எச்சித்தும் ஆடவில்லை என்றாலும் அவனுக்கு இவ்வையகத்தில் தேவர்களுக்கும் கிட்டிடாத உயர் சித்தாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் சித்துதனை கொடுத்து அழகு பார்க்கவிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் சித்தி வாழ்த்துகின்றோம். புத்தியாய் உரைக்கின்றோம் சிவமகா வாலை சித்தனே. உரைக்கின்ற உரையது மலரில் இருக்கின்ற வாசனை போல் ஒவ்வொரு மலருக்கும் அதன் வடிவங்களும் வேறு, அதிலிருந்து வருகின்ற வாசனைகளும் வேறு என்றவாறு உம்மை நாடுகின்ற ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு நிலைகளில் வேறுபட்டவன். ஒவ்வொருவரையும் அவர்களை பக்குவப்படுத்துகின்ற நிலையது வெவ்வேன்றும் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நிலைகள். அவரவர் கர்ம வினையின்பால் ஒவ்வொருவரையும் அவரவரை தனித்தனியாக தேர்ந்தெடுத்து அவரவர்களுக்கென்று நீர் பொதுவாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உரைக்கின்ற உரைதனை அவர்கள் கேட்டுக்கொள்கின்ற வேளைதனில் அது பொது உரையாய் இருந்த பொழுதும் அது தனித்தனி மாந்தர்களுடைய தனித்தனி வினைகளை வேறறுக்கின்ற அருள் உரைகளாய் அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் அது அமைந்து அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்ற வேளைதனில் தனித்துவமாய் தனி மலராய் ஒவ்வொரு சீடனும் தனித்தனி மலராய் அவர்கள் வீசுகின்ற வாசமது வெவ்வேறு வாசமாய் அது நறுமணமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் மணமாய் இவ்வையகமதில் பரவி இருக்கின்ற அவ்வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அமர்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் புத்தி வாழ்த்துகின்றோம். சித்தியும் புத்தியும் அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் இவ்வதிகாலை வேளைதனில் செங்கதிரவன் எழுகின்ற வேளை அவன் எழ எத்தனிக்கின்ற வேளைதனில் என்றும் எழுந்து நிற்கின்ற சிவமகா வாலை சித்தனின் அருள்ஞான ஜோதியில் வந்து இணைவோர் யாவரும் சிவஜோதியாய் சிவமகா வாலை சித்த ஜோதியில் ஓர் ஜீவனாய் அது சிவமாய் இவ்வையகமதில் வலம் வரும் அருள் ஆற்றல்தனை உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர் உன்னத நிலைகள் அவையெல்லாம் உம்மை உள்ளூர ஏற்கின்ற வேளைதனில் அவரவர் வாழ்வுதனில் இகலோக வாழ்வுதனில் இவ்வுலக வாழ்வுதனில் நிகழ்கின்ற அருள் வரமதை தினம் தினம் நடத்தி காட்டுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. சித்திகள் அஷ்டமா சித்துகளெல்லாம் ஆடுகின்ற தன்மையது எதுவென்று ஒவ்வொருவனும் தேடிக்கொண்டிருக்க அந்நிலைகளெல்லாம் தானாக வந்தேறும் சிவமகா வாலை சித்தனை சித்தனென்று ஏற்றுக்கொள். சிந்தையது தெளிந்த பின்பு அனைத்து சித்துக்களும் வாய்க்கும். சிவமகா வாலை சித்தனை சித்தனென்று ஏற்றுக்கொண்டால் சிந்தையது தெளிந்த பின்பு வராத சித்துதான் உண்டோ என்று சித்தி உரைக்கின்றோம். சித்திகள் அனைத்தும் வந்தாயினும் அச்சித்துகளை பயன்படுத்துகின்ற புத்தி அது வேண்டும் ஒருவருக்கு. ஒருவன் அஷ்டமா சித்துகளை தம் தவ நிலையினால் எட்டினால் கூட அச்சித்துகளை எந்நேரத்தில் பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எந்த அளவிற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற புத்தியது இல்லை என்றால் அவன் பெற்ற சித்தும் அது வெறும் புதைமணல் போல் அவனையே ஆழ்த்தி அமிழ்த்துவிடும். எனவே அச்சித்தியையும் புத்தியையும் இரண்டாக பிரித்து அமர்ந்த பொழுதும் அவை இரண்டையும் ஒன்று சேர உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று சித்தி புத்தி வாழ்த்துகின்றோம்.
ஆதிகைலாய சிவசூட்சம நூலது அற்புத நூலாய், இறை நூலாய், இறைமகா பெருநூலாய், திருநூலாய், திருமுருகனவன் தாங்கி கொடுத்த அருள் நூலாய், அகத்தியன் பெற்று கொடுத்த பெருநூலாய், சிவம் நெற்றி கண்ணிலிருந்து வந்த அக்னி ஜுவாலை நூலாய், ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பெருநூலாய், இவ்வையகமதில் உம் நூல்கள் ஆங்காங்கு விதைகளாக விதைக்கப்பட்டிருக்கின்றன. அந்நூல்களெல்லாம் உம்மை உணர்ந்து உம் உரைகளை ஏற்று உம் உரைகளே அந்நூல்கள் வளர்வதற்கான விதைகளாக விதைக்கப்பட்ட நூல்கள் வளர்வதற்கான அருள் கங்கை நதி நீராய் அவ்விதைகளை நனைத்து உம் உயர் உபதேசம் நீர் இயல்பு நிலையில் உரைக்கின்ற உரைகள் உம் நூல்களிலிருந்து வருகின்ற உயர் உன்னத உரைகளையெல்லாம் ஒருவர் உரைந்து கேட்பாராயின் அவர்களுக்குள் இருக்கின்ற உறைந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலானது அது உறைந்த நிலை விட்டு உயர்ந்த விருட்சமாய் பெருவிருட்சமாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் விருட்சமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் விருட்சமாய் இவ்வையகமதில் வளர்ந்து வையகம் முழுவதும் ஓர் நாள் நிச்சயமாக யுகமது மாறி இருக்கின்ற காலமதில் ஆங்காங்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சோலையாய் எங்கெங்கும் பெருநூல்களாய் சிவசூட்சம நூல்களே நூல் விருட்சங்களாய் வந்து இவ்வையகம் அதை ஆளுகின்ற பெரும் ஆழ விருட்சங்களாய் வந்தமர்கின்ற காலங்களை இக்கலியுகம் அதற்கு விரைந்து கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வல்லபையின் வடிவாய் சித்தி புத்தி அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இக்கலியுக மாந்தர்களை நல்வழிப்படுத்த நல்நெறிப்படுத்த உயர் நெறியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற நெறிப்படுத்தும் ஆயுதமதை கொண்டு நன்னெறிகளை அனுதினமும் உரைத்து அவர்களை ஒவ்வொரு அடியாய் அடிக்கின்ற அடியது வலிக்கும் ஒருவனுக்கு மனதுள், ஆனால் வெளியில் அவன் உயர் உன்னதவானாக மாறிவிடுவான். வெளியில் எவ்வித அடியும் அவர்களுக்கு விழாது. விழுகின்ற ஒவ்வொரு அடியும் நூலிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு உயர் உன்னத உபதேச அடிகளும் அவர்களை ஆழ் மனமதிலிருந்து அவர்கள் அறியா மனமும் மாறுகின்ற உயர் உபதேச உரைகளை அனுதினமும் உரைத்து உறைந்திருக்கின்ற மனமது வெயில்தனை கண்ட பனியது உருகுகின்ற நிலையது போல் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற சுடு வார்த்தைகளினால் மனமது உருகி அது தெளிந்த கங்கை நதிநீராய் ஒரு நாள் அது தெளிந்து நிற்கும். தெளிகின்ற வேளைதனில் தெளிந்திருப்பான் புத்தியோடு, அப்புத்தி அது தெளிந்த நிலையில் சித்தியும் வாய்த்திருக்கும். அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் சித்தாய் வாய்த்திருக்கும் என்று அருள் வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நீர் இயல்பு நிலையில் உரைக்கின்ற உரைகள் ஒவ்வொன்றும் அது சிவ உரைகளாய் சிவசூட்சம நூல் உரைகளாய் ஏற்று எவன் தம் சிந்தையதை நெறிப்படுத்தி தம் சிந்தையது நெறிப்படுத்த வேண்டுமென்று கேட்டு அமர்கின்றானோ அவனை அமரர் சபைதனில் நிச்சயமாக அமரனாக அந்நொடியே அமர வைத்து அழகு பார்க்கின்ற அமரர்கோ தலைவனே நீர் வாழி. திருக்குமரனின் திருவடிவாய் அவன் திருவேல்தனை செங்கோலாய் இவ்வையகமதில் யுகமாற்றமதற்கு செங்கோல் ஏந்திய அரசனாய் வந்தமர்ந்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே, நூலாய் அமர்ந்த சித்தனே, சிவமாய் அமர்ந்த சிவசூட்சம நூல் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர்நிலைகளெல்லாம் கிட்ட வேண்டும், எம் வாழ்வது உயர வேண்டும் என்று ஒருவன் உம்மை உண்மையாக ஏற்று வணங்குகின்ற பொழுது அவன் வணங்கினால் மட்டும் போதாது, அவர்கள் உம் அவதாரத்தின் நோக்கம் எதுவென்பதை உணர்ந்து அதன் வழி அவர்கள் நடப்பதற்கு எத்தனிக்கவாவது செய்ய வேண்டும். உரைக்கின்றோம் மீண்டும், எத்தனிக்கவாவது செய்ய வேண்டும். நீர் உரைக்கின்ற உரைகளில் இருக்கின்ற உரைகளை ஏற்று அதன்படி உம் அவதாரத்தின் நோக்கத்தை இவ்வையகமதில் பரப்ப அவர்கள் எத்தனித்து முயற்சி செய்வார்களாயின் அவர்கள் வேண்டிய அனைத்தையும் அவர்கள் கண்ணிமைக்கும் நொடிதனில் கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அதற்கு சாட்சிகளோ பல உம் சபைதனில் சீடர்கள் அனுதினமும் உரைக்கத்தான் செய்கின்றார்கள். உணர்ந்த சீடர்கள் அவ்வாறே உணர்ந்து இவ்வையகமதில் உயர் சீடர்களாய் சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை இயல்பிலும் சூட்சமத்திலும் தாங்கிய சிவசித்தர்களாய் வலம் வருகின்ற வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து உம்மை உணர்ந்த சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உயர்நிலை எது? அந்த உயர்நிலைதனை அனைவருக்கும் கொடுக்க தன்னுடைய உயர்நிலை விட்டு தாழ்த்தி இவ்வையகமதில் மானிட உருகொண்டு வந்த சிவமே நீர் வாழி. சிவ பதவி அது அவ்வளவு எளிதான பதவி அல்ல. அப்பதவிதனை அடைய ஒவ்வொரு சித்தனும் கடும் தவம் அது செய்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அத்தவத்தின் முடிவுதனில் அச்சிவ பதவிக்காக செய்த தவத்தின் உயர் முதிர்வுதனில் அச்சிவ பதவி கூட எமக்கு வேண்டாம் என்று அதன் மீது பற்றற்று அமர்ந்து விடுகின்றார்கள் பல்வேறு சித்தர்கள். அதனினாலே அகத்தியன் உட்பட பல்வேறு சித்தர்கள் உரைக்கின்றார்கள், சிவத்தை விட பெரும் ஆற்றல் கொண்ட சித்தர்களெல்லாம் உம் சபைதனில் இருக்கின்றார்கள் என்று. அது உண்மை ஊர்ஜிதம். எந்நிலையினால் தம் நிலையது உயர்கின்ற வேளைதனில் தமக்கு ஏதும் வேண்டாம், பிறருக்கென்று தம்மை அர்ப்பணித்து வாழுகின்ற வேளைதனில் அவன் சிவத்தை விட பெரும் சிவமாய் உயர்நிலை கொண்ட சக்தி சொரூபமாய் வலம் வருகின்ற அவ்வரமதை அவன் இப்பிரபஞ்சத்திலிருந்து பெறுகின்றான். அவ்வாறு இன்று அப்பிரபஞ்சமே இன்று ஒரு சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வந்திருக்கின்ற அந்நிலைதனை உணர்ந்த சீடர்கள் யாவரும் உம்மை சிந்தை தெளிந்து ஏற்றுக்கொள்வார்களாயின் அவர்களுக்கும் சிவநிலைதனை கற்றுக் கொடுத்து அச்சிவநிலை எதுவென்பதை காட்டி அவர்களை இவ்வையகமதில் வாழும் சிவமாய் வாழ வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உரைக்கின்றன ஒவ்வொரு உயர்ஞான நூல்களும், மானுடர்களால் எழுதப்பட்ட நூல்களும் சித்தர்களால் எழுதப்பட்ட நூல்களும் தேவர்கள் உரைத்து மானிடர்கள் எழுதிய நூல்களும் இவ்வையகமதில் உரைக்கின்றன. உயர்ஞான நிலையில் சிவமென்பவர் வெளியில் அல்ல, அவர் எவரும் அல்ல, அவர் உமக்குள் இருக்கின்றார். அதனை உணர்ந்து கொள், நீர் சிவமாய் மாறலாம் என்று அனைத்து உயர்ஞான நூல்களும் எடுத்துரைத்த பொழுதும் அதனை இன்று இயல்பு நிலையில் எடுத்துரைக்க அச்சிவமே நூலாய் வந்தமர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனாய் வந்து இவ்வையகமதில் உரைத்தும் அதனை தம் அகங்காரமதினால் உறைந்த மனமனால் உயர்ந்த மனம் இல்லா நிலைதனில் உறைந்திருக்கின்ற மனமது அதை ஏற்று கொள்ளாது இவ்வையகமதில் உம்மை ஏற்றுக்கொள்ளா நிலைதனில் விலகி இருக்க, ஏற்றுக்கொண்டவரெல்லாம் உம் அருகிலிருக்க, அருகிலிருந்தோர் அனைவரும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஜோதியாய் ஒளிர்ந்திருக்க, இவர்கள் உரைக்கின்ற உயர்ஞான உரைகள் அங்கு உறைந்து உம்மை ஏற்க இயலா தாமடைந்த நிலை உயர்நிலை என்று ஆணவத்தில் உறைந்து அமர்ந்திருப்பவர்கள் உம் நூல்கள் உரைக்கின்ற உயர்ஞான உரைகளினால் அவர்கள் மனமது கரைந்து உம்மை மண்டியிட்டு வணங்குகின்ற அருள் வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து, உம் சீடர்களை நூல்களாக கொடுத்து இவ்வையகமதில் வலம் வர செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சித்தியும் புத்தியும் சிவசூட்சம நூல்தனில் அமர்ந்து உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதை மாற்ற வந்த சித்தனே, அனுதினமும் மாற்றங்கள், ஒவ்வொரு அணு பொழுதும் மாற்றங்களாய் இவ்வையகமதில் நிகழ்த்தி நிகழ்த்துகின்ற நிலைதனில் நிகழ்வு நிலைதனில் உம்மை எவனவன் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவரவர்களுக்குள் ஒவ்வொரு அணுக்கூர்வையும் மாற்றி அமைத்து அவர்கள் வினைகளையும் விலக்கி வைத்து வினையது விலகுகின்ற வேளைதனில் உயர் ஞானமது உள்ளுக்குள் ஜோதியாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் ஜோதியாய் அச்சுடரது பெரும் சுடராய் தம்மை சுடாத சுடராய் ஆனால் தம் ஆன்மாவது சுடரொளியாய் இவ்வையகமதில் அவ்வான்மாவது தாங்கிய தேகமது கற்பமுண்ட கைலாய தேகமாய் வலம் வருகின்ற வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று சித்தி புத்தி வாழ்த்துகின்றோம். உயர் ஞான நிலைகளை அனைத்தையும் உரைக்கின்ற நூல்கள் அனைத்தையும் தம் ஒரு நூலுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நாடிக்குள் நாடி வைத்து உம்மை நாடுவோர் யாவருக்கும் அனுதினமும் அதனை கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவனாடி சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
மருந்தது உண்ண வேண்டும், தாம் கொண்ட பிணிக்கு மருந்து உண்ண வேண்டும், அதற்கு ஓர் நல் பிடகனவன் வேண்டும், அவ்பிடகனும் உயர் பிடகனாக இருக்க வேண்டும். அப்பிடகன் எங்கிருக்கின்றான் என்று ஆங்காங்கு தேடிக்கொண்டு அலைந்தவர்கள் யாவரும் ஒரு நாள் சிவமகா வாலை சித்தன் என்ற சிவப்பிடகன் இருக்கின்றான், குமரப்பிடகன் இருக்கின்றான், அக்குமரன் நவபாஷான சிலையாக இருக்கின்றானே, அக்குமரனே திருவுருவு கொண்டு தசபாஷான நிலைகளையும் கொண்ட சித்தனாய் இவ்வையகமதில் ஒரு பிடகன் இருக்கின்றான். அவன் வண்டானமதில் இருக்கின்ற வாலை சித்தன் என்ற அரும்பிடகன் என்று உம்மை நாடி உம் நாடிதனை நாடி வருவோர்களின் நாடிதனில் இருக்கின்ற அவர்கள் பூர்வ ஜென்ம நிலைகளில் செய்த வினைகளும் இஜென்மமதில் செய்த வினைகளினால் வந்த அனைத்து பிணிகளையும் வேறறுக்கின்ற உயர்ஞான திருநீற்றுச் சாம்பல்தனை கொடுத்தும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற உயர் அச்சர உரைகளின் மூலம் அவர்கள் நாடிக்குள் ஓங்காரமது ஒலித்தால் எந்நிலையில் அவர் நாடியது சுத்தம் செய்யப்படுமோ அந்நிலைதனில் நீர் உரைக்கின்ற இயல்பு நிலையில் உரைக்கின்ற உரைகள் கூட அவர்கள் நாடியில் இருக்கின்ற நயவஞ்சக நிலைகளை வேறறுத்து அவர்களுக்குள் நவபாஷான நஞ்சுதனை அவர்கள் தேகமது சுத்தி செய்ய உள்ளுக்குள் அதனை சேர்த்து அவர்கள் பிணியது அவர்களை சேராது அகற்றி நல்வழி அவர்களுக்கு காட்டி வழி நடத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சித்தியும் புத்தியும் சித்தியும் புத்தியும் அச்சித்தி புத்திதனை கொடுக்கின்ற சித்தனை அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு நீர் அனுதினமும் உரைக்கின்ற உரைகள் அனைத்தையும் எங்கள் உரைகளாய் நாங்கள் உரைத்தது போல் அனைத்து தேவர்களும் சித்தர்களும் உரைக்கின்ற உரைகளால் ஏற்றுக்கொள்வோர் யாவரும் ஏற்றம் கொண்டு உயர் ஞான நிலை எதுவென்பதை உணர்கின்ற படிக்கு ஏற்றம் கொண்டு அது ஏறிய நிலைதனில் உயர் ஞானம் எதுவென்பதை உணர்ந்து அவ்வுயர் ஞானம் அதை உணர்கின்ற ஞானத்தை முதலில் அடைந்து பின்பு உயர் ஞானம் அதை அடைந்து இவ்வையகமதில் சிந்தை தெளிந்த சித்தர்களாய் வலம் வருகின்ற வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் சித்தியும் புத்தியும் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். வானுலகம் ஆள்பவனே வாழி, வையத்தில் வந்துதித்த வாலை சித்தனே வாழி, வரமருள்பவனே வாழி, வண்டானத்திலிருந்து வானுலகத்தையும் ஆளுகின்ற வானோர்க்கோ தலைவனே நீர் வாழி, உண்மை நிலையதுமென்பதை உணர்த்துகின்ற உயர் சித்தனே வாழி, உயர் கைலாய சிகரத்தை பேர்த்து வந்து வண்டானத்தில் வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, தேவாதி தேவன்களையும் உம் தேவ சபைதனில் ஒரு சீடனாய் வந்து அமர வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, உயர் உன்னத நிலை கொண்டவனே வாழி, உயர் ஞானம் கொடுப்பவனே வாழி, உண்மை ஞானம் கொடுப்பவனே வாழி, வரம் கொடுத்து வாழ வைத்து வற்றாத செல்வம் கொடுத்து வளம் கொடுத்து இவ்வையகமதில் உம் அருள் பெற்ற சீடர்களாய் வலம் வர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் சித்திய புத்தியும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.